ஹாய், இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இப்போது ஒரு மீட்டிங்கும் சரி, இல்லை நம்ம ஒரு புது பர்சன் கிட்டேயும் சரி, ஒரு ஜென்ரலான பிளேஸ்லேயும் சரி, நம்ம பேச ட்ரை பண்ணுறப்போ பேச ட்ரை பண்ணுறதுக்கு தயங்குவோம். இன்னொன்று, நம்ம பேச ட்ரை பண்ணுறப்போ வார்த்தை வராது, கையெல்லாம் நடுங்கும். அந்த மாதிரி சுச்சுவேஷனை வந்து எப்போ எப்படி நம்பிக்கையோடு ஹேண்டில் பண்ணுறது அப்படிங்கிறது மாதிரி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஒரு மூணு சூப்பரான டெக்னிக்ஸ் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது போதும் நம்ம வந்து ஒரு நம்பிக்கையோட ஒரு ஒரு பிளேஸில் பேசுகிறதுக்கு. பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். சரி, கான்ஃபிடென்ஸ்னால் என்ன? நம்பிக்கைங்கிறது நம்ம பிறந்ததுலேருந்தே இருக்கிற ஒரு திறமைலாம் கிடையாது. அது நம்ம உருவாக்கிக்கிற மைண்ட் செட் இருந்தால் போதும். என்னால் இது செஞ்சுக்க இதை பண்ண முடியும் அப்படிங்கிற ஒரு தாட் இருந்தால் போதும். நம்பிக்கைங்கிறது எப்போவுமே உங்களோட குரலில் கிடையாது, உங்கள் மனசில் இது இருந் இருந்தால் அதுவே போதும் தான். சரி, அந்த மூணு சீக்ரெட் என்ன அப்படின்ற மாதிரி பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். எல்லாரும் எனக்காக, அதாவது என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் பேசுகிறப்போ உங்களை வந்து எல்லோரும் கேலி பண்ணுறாங்களா, நீங்கள் அவங்க வந்து தப்பாக நினச்சிருவாங்க அப்படின்ற மாதிரி நினைக்கிறீங்களா? உண்மையிலுமே அப்படி இல்லை. உங்களோட பக்கம்தான் அவங்க. இந்த இந்த ட்ரூத்தை நீங்கள் வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னாவே சரி, உங்களோட பயம் வந்து கண்டிப்பாக குறைஞ்சிரும். செகண்ட் என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட்டு சென்டென்ஸ் பவர். அப்படின்னா உங்களோட பேச்சில் ஃபஸ்ட்டு அஞ்சு வினாடி வந்து ரொம்ப முக்கியம். நிறைய பேர் வந்து பேச ஸ்டார்ட் பண்ணுறப்போ நான் இன்றைக்கி பேச போகிறது என்ன அப்படின்னு சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. அது சரியில்லை. ஸோ இதுலேருந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, நீங்கள் பே ஃபஸ்ட்டு பேசுகிற அந்த அஞ்சு நிமிஷம் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றது தான் சொல்ல வரேன். நீங்கள் தப்பாக தேர்ட் ஒன், நீங்கள் தப்பாக ஏதாவது பேசிட்டீங்க அப்படின்னா நீங்கள் உங்கள் மனசுலலாம் வச்சுக்காதீங்க. நீங்கள் தப்பாக பேசுனீங்க அப்படின்னா அது உங்களை வந்து ஃபெயிலியர்லாம் ஆக்காது. நிறைய ஸ்பீக்கருங்க கூட தப்பாக பேசுவாங்க, ஆனால் மறுபடியும் வந்து எகெயின் ஸ்டார்ட் பண்ணுவாங்க தன்னம்பிக்கையோடு. அதுதான் அவங்களுக்கு வந்து சக்ஸஸை தரும். ஸோ இதுலேருந்து என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, இந்த மூணு விஷயத்தையும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களோட லைஃபே கண்டிப்பாக சூப்பராக மாறிடும். Thank you.